உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் ராஜ். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால், நாங்கள் வந்து பருத்துறையில் நிற்கிறோம். இன்றைக்கு என்ன அப்படின்னு சொன்னால், இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், எக்கச்சக்கமான பைக்குகள் வந்து நிற்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் புது bike இல்லை, எல்லாமே வந்து செகண்ட் ஹேண்ட் bike தான். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு லீஸ் எல்லாமே போட்டு தருவோம். அந்த ஒரு ஃபுல் விவரம் தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். கூடுதலான ஆட்கள் வந்து இப்போ பைக்குகள் எல்லாம் புது பைக்குகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பயங்கர விலை. செகண்ட் ஹேண்ட் பைக்குகள் எல்லாம் எடுக்கணும்னு ஆசைப்படுவீங்க. அது சம்மந்தமான ஒரு வீடியோ தான். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அண்ணாக்களோட தான் இப்போ கதைக்க போகிறோம். கதைச்சு வந்து சொன்னால் தான் அது அந்த ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரியும், என்ன மாதிரிக்கு கொடுக்க போயணும் அப்படின்றது எல்லாத்தையும் நாங்கள் பார்ப்போம். அண்ணா வணக்கம் அண்ணா. ஓகே, எல்லாத்துக்கும் எங்களுக்கு நாங்கள் bike வந்து பார்க்குறோம். நீங்கள் எல்லாத்தையும் ப்ரைஸ் ஒருக்காங்க.
இது என்ன விலை தம்பி? 625.
இப்போ இந்த நான் bike பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து டிவிஎஸோட wego bike. இது வந்து நம்பர் உங்களுக்கு எல்லாம் காட்டுறோம். மற்றது bike ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 625 கொடுக்கும். இது வந்து லீஸ் எல்லாம் என்ன மாதிரி
இதெல்லாம் உங்களுக்கு போட்டு தரலாம்.
லீஸ் எல்லாம் போட்டு கொடுப்பீங்க?
ஆமாம் ஆமாம்.
இது எவ்வளோ காசுக்கு லீஸ்?
இது போடலாம்.
எல்லா பைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த நாங்கள் சொல்கிற ப்ரைஸ்லேருந்து அரைவாசி காசுக்கு வந்து லீஸ் போட்டு தருவீங்க.
அரைவாசிக்கு லீஸ் போட்டு தரலாம்.
அது நான் உங்களுக்கு எல்லாத்தின் ப்ரைஸும் காட்டுறேன். நீங்கள் இதில் பைக்கின் கண்டிஷனும் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். மறுபடியும் நான் உங்களுக்கு ஒரு bike வந்து ஓடி காட்டுறேன், அது என்ன மாதிரி இருக்குது அப்படின்றதையும் பார்ப்போம். அது என்ன இந்த bike என்ன விலை?
80.
இந்த bike பார்த்தீங்கன்னு சொன்னால் 580. நம்பரை பாருங்க. எக்கச்சக்கமான கூடுதலான bike பார்த்தீங்கன்னு சொன்னால் wego தான் நிற்குது. எல்லாமே wego bike வந்து 10 சைக்கிள் கிட்ட நிற்குது. எல்லாத்துலையும் நம்பரையும் பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு நீங்கள் வந்து யாராச்சும் எடுக்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து கிராம கோட்டுக்கிட்ட வந்து யாராச்சும் எடுக்கக்கூடிய இன்றைக்கும் நாளைக்கும் இங்கே எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இல்லை அதுக்கு பிறகு நீங்கள் யாராச்சும் எடுக்க போகிறீங்க கொமர்ஷியல் பிரிவுக்கு போனீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் பைக்கின் நம்பரை சொல்லலாம். இல்லாட்டி நீங்கள் bike ஏதாச்சும் எடுக்க போகிறேன்னு சொன்னால் கூட அவங்களோட காய்ச்சிங்கன்னு சொன்னால் புதுசாக இல்லாமல் செகண்ட் ஹேண்ட் bike வந்து ஒரு குறைஞ்ச விலைக்கு மற்ற லீஸ் இப்போ எங்கள்கிட்ட எல்லா டைம் வந்து இப்போ காசு வசதிகள் இருக்காது, அவங்க வந்து லீஸ் எல்லாமே போட்டு தரக்கூடிய மாதிரி இருக்குது. இங்கே இன்னொரு bike ஒன்று நிற்குது. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் wego bike தான், VFI 3993. இது என்ன விலைன்னா?
இங்கே 55.
எல்லாத்தோட ப்ரைஸையும் நான் பார்ப்போம்.
ஆ
இது என்ன விலைன்னா?
60.
ஓகே, இந்த bike வந்து 560. அது இங்கால இது 200 பைக்கான
இது வந்து 1 ரூபாய் பெல்லி.
தான் சில பேர் இந்த bike வந்து ஆசைப்படுவோம். இப்போ பெண்களே இது இப்படியான bike வந்து ஆசைப்படுவோம். இப்போ என்ன சொல்கிறது, ஓடுறதுக்கு வந்து அவ்வளோ ஆசையாக இருக்குது. இந்த bike எவ்வளோ என்ன இது?
இது ஆரம்பம் ஆரம்பம்.
650. இந்த bike பார்த்தீங்கன்னு சொன்னால் 6,50,000 ரூபாய்க்கு வந்து நிற்குது. அது நம்பர் பாருங்க, 149-7479. அதே மாதிரி இங்கால வந்து ஹீரோவோட இது டவுனா டிலக்ஸ் ஒன்று நிற்குது, சீரி டிலக்ஸ் நிற்குது.
சீரி சீரி
EIL. இது என்ன விலைன்னா 480. இப்போ இந்த பைக்கெல்லாம் இப்போ 480 சொன்னால் இந்த கண்டிஷனை பாருங்க அப்படி வந்து ரிபிள் நம்பர். இதுக்கு வந்து அரைவாசி லீஸ் போட்டு தருவீங்க.
லீஸ் போடலாம்.
அது இங்காலேயும் ஒரு wego ஒன்று தான் நிற்குது. ஒரு ஒரு விலைக்கு எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். உங்களோட விலைகளுக்கு நீங்கள் பிடிச்சிருந்தேன்னு சொன்னால் இதில் எல்லாம் வந்து பார்த்து எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். W இது என்ன ப்ரைஸ் என்ன இது?
இது நாலம்பது நாலம்பது.
450. அதே மாதிரி இங்கால ஒரு wego bike ஒன்று நிற்குது. PEP 05. எல்லாமே ரிபிள் நம்பர் bike தான் கூடுதலாக நிற்குது. அது இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பல்சர் ஒன்று 180 ஒன்று நிற்குது. நம்பர் WWC. இது என்ன விலை என்ன இது? 290. 290க்கு ஓகே. இது இங்காலேயும் ஒரு கங் bike ஒன்று நிற்குது. இதெல்லாம் ட்ரிபிள் நம்பர் bike. ஆனால் இந்த கங் என்ன விலை என்ன இது? 5 லட்சம். இப்போ இந்த கங் பார்த்தீங்கன்னு சொன்னால் 5 லட்சம். இதுக்கு லீஸ் போட்டு 2.50க்கு வந்து லீஸ் போடக்கூடிய மாதிரி இருக்கு. மற்றது இங்காலேயும் ஒரு wego தான், நீல கலரில் நிற்குது. இது என்ன எவ்வளோ என்ன இது? 610. இது இங்கால அடுத்து இன்னொரு wego, இது BFN 665. பைக்குன்னா டியோ என்ன? டியோ எவ்வளோ என்ன இது? 6 5 லட்சம். இந்த டியோ பார்த்தீங்கன்னு சொன்னால் 5 லட்சம். எல்லாமே கூடுதலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் புதுசு மாதிரி நிற்குது. இப்போ இது என்னென்னு இப்போ என்னென்னு சொன்னால் இந்த bike எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு இப்போ எல்லாமே கிளியராக தான் இருக்குது. ஒரு லீஸ் ஒன்றுமே இல்லை, எல்லா இன்சூரன்ஸ் எல்லாமே கிளியராக தான் இருக்குது. இவ்வளோ பார்த்தீங்கன்னு சொன்னால் பருத்துறை கொமர்ஷியல் கிரெடிட்லாம் இருக்குது. மற்றது எல்லா பிரான்ச்சும் இருக்குது. நீங்கள் வந்து பருத்துறைக்குள்ள வந்தீங்கன்னு சொன்னால் ஆ.
அவ்வளோ காணும். அவ்வளோ இல்லை, இன்ஜின் போடணும். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் வண்டியில் இலங்கையை பொறுத்தளவில் கூடுதலான லேடிஸ் ஆகலாக இருக்கட்டும், வயது போனாக்களாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து ஈஸியாக ஓடக்கூடிய மாதிரி பார்ப்பீங்க.
இப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆட்கள் எல்லாம் வந்து இப்போ வந்து பைக்கில் வந்து பாய்க்கணும். இப்போ கிராமக்கோட்டில் இருக்கிறபடியாக அதால் ரோட்டில் போய்க்க வந்து தெரியும் கணக்கு bike நிற்கிது. ஆட்கள் வந்து பாய்க்கணும், bike பிடிச்சிருந்து ப்ரைஸ் எல்லாம் ஓகேன்னு சொன்னால் வந்து பார்த்துட்டு தான் இருக்கணும். அதே மாதிரி நீங்களும் ஒரு வாட்டி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் அதை அதுக்கு மேலால் என்ன ப்ரைஸ் அப்படின்றதையும் கதைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, இப்போ நாங்கள் இந்த பெல்லி bike ஒருக்கா ஸ்டார்ட் பண்ணி பார்க்க போகிறோம். இது இந்த சவுண்டு வந்து எனக்கு பிடிக்கும். அதே மாதிரி உங்களுக்கும் கனவே இருக்குது இது இந்த சவுண்டு வந்து பிடிச்சிருக்கும். அதே மாதிரிக்கா நாங்கள் பார்ப்போம்.
சைக்கிள் முதலுக்கு சில பேருக்கு அது ஓடி ஓடி wego ஓடிடுவோம்னா போல் இதில் கொஞ்சம் பொம்பளை பிள்ளைகளும் ஓடினோம், ஆம்பளை பிள்ளையும் ஓடினோம். ஆனால் உண்மையாக இதுதான் ஆம்பளை பிள்ளை ஓடக்கூடிய சைக்கிள். ஒரு அவசர தேவைக்கு போக வர இதுகளுக்கு இது சோசு. அது இது எப்போ பொம்பளை பிள்ளைகளுக்கு அது தூதாக இருக்குது.
இது ஜப்பான் சைக்கிள்.
கிளச் இல்லாதபடியால் எல்லாத்தையும் செய்யலாம். இது கிளச் இருக்கிறபடியால் ஓடினரான்னு ஓடலாம். புதுக்க உடைக்க கிளச் எல்லாம் கொஞ்சம்
இப்போ எங்களை படிக்கிற பார்த்தீங்கன்னு சொன்னால் இல்லை சவுண்டு
அது இப்போ சவுண்டு இதோட 200 கொஞ்சம் சவுண்ட் தரும். 200 மார்க்கெட் தான். 12,000 ரூபாய்க்கு வரைக்கும் 200 வந்தது. வெட்டிக்கு 3 சைக்கிள் வரும். நாங்கள் யாழ்ப்பாணம் வேண்டைக்கு போய் நின்று எங்களோட ஓடுற நம்பரின் படி அதை பூட்டு மட்டும் அங்கே நிற்போம்.
bike போட்டு
bike போட்டு நிற்போம். சாமம் சாமம் போட்டுவாங்க. இப்போ நீதிமன்றம் இருக்குல்ல யாழ்ப்பாணத்தில், அதுக்கு கொஞ்சம் தள்ளி பிஞ்சாலாம் இந்த ட்ரை இருந்தது. 12,000 ரூபாய்க்கு வேண்டிய சைக்கிள் ஒன்று இங்கே பக்கத்தில் ஆள் வச்சிருக்கார். வாசல் ரெண்டு ஒரிஜினலாக வச்சிருக்கார். கொடுக்கவும் மாட்டார். ஒரு ரூபா குறைவு கொடுப்பார்.
வேண்டாம் பண்ணொன்று ரெண்டு பேரும் 200 இப்போ ஞாபகம் பேர் தானே போகுது. ஆனால் இதை இப்போ இந்த கேனில் நான் கொஞ்சம் உயர்த்தலாம்.
இப்போ இந்த bike பண்ணீங்க
ஓ இது அப்படி தான் இந்த சைக்கிள். சிஎம்முக்கும் அப்படி தான். ஏன்னா சிஎம்னு ஒரு ஆசை. சிஎம் பண்ண அந்த நல்லா பண்ண விற்கிறேன். நான் இப்போ 30,000 ரூபா சிஎம்னா இங்கே ஒன்று. அது செல்சாட் முதல் வந்த மாடல் சிஎம் தான், அதுவும் ஜப்பான் தான். சைக்கிள்ண்டா கைவிட்டுட்டு ஓடலாம். இந்த கேண்டில் பிடிக்கும்.
வண்டி
ஓ மார்க்கெட் நாங்கள் எடுத்து ஓடிக்கொண்டு வரோம். நான் கொழும்புலேருந்து ட்ரெயினில் போடுறேன் இல்லை,
கொழும்புலேருந்து ஓடிக்கிடுவாங்க.
நான் இப்போ கொழும்பேன்னு ஓடுறேன் தான். ஏன்னா கொழும்புன்னா தண்ணியாண்டு வாடுறோம். அதில் நாங்கள் எடுத்து ஓடிக்கொண்டு வரோம். இப்போ இந்த கொழும்பு ஏர்போர்ட்டுக்கு மோட்டர் சைக்கிள் போவோம். இப்படி நண்பர்கள் இருக்கிறார்கள்.
இப்போ என்ன சொல்கிறேன்னு சொன்னால் இப்படியான சைக்கிள் வந்து நீங்கள் லாங் ட்ரிப்புக்கு போகணுன்றதுக்காண்டி தான் இப்போ கொழும்புல இருந்து அன்னையாக்கள் இப்படியான bike வந்து எடுத்து கொண்டு வருவீங்க.
ரோட்டெல்லாம் ஒரு மணி அதில் போகிற வேலையை 6 மணி அதில் போகலாம். அலுவலுக்கு போமோ.
இங்கே இருக்கேன்
அது மாதிரி சடின் இதுதானே கொஞ்சம் சொகுசு. அது பார்த்து அவன் ஓடக்கூடாது சைக்கிள்.
கண்ட்ரோல் பண்ணணும்.
இது ஓடலாம் ஓடலாம் தாங்கும் இன்ஜின் என்ன வீட்டை இன்ஜின் தாங்கும்.
bike ஒன்றும் பெறத்தில் தானே wego இறக்குமதி.
எந்த இது இறக்குமதி இல்லைன்னு சொல்கிறீங்களோ? ஆமாம், இப்போ இதெல்லாம் நல்லா தான் நிற்கிது. நல்ல பாவனையாக நன்று பார்க்க புது சண்டையே சொல்லலாம். உங்கள் ரோட்டு வழியெல்லாம் பவனியாங்காலையெல்லாம் சேல்ஸுக்கு நிற்கிது. இப்படி இப்படி கலர் இந்த இதாக இல்லை, எல்லாம் பாலிஷ் பண்ணி மாதிரி கிடக்கு. பெருசாக பாவிக்க இதன்றையில் தானே.
இப்போ எங்கெந்த இடங்கள்ல வாகனம் ஓடுறதுக்கும் இப்போ மலைய பக்கங்கள்ல ஓடுறதுக்கும் பயங்கர வித்தியாசம்.
ஓ அங்கே நாங்கள் வாகனம் வேண்ட போகிறோம் இல்லை. அங்கே எப்படியும் கிளச் பிளேட் அடிக்கடி அவங்க மாற்றணும். கிளச்சில் ஓடிக்கொண்டிருக்க கிளச் வந்து இல்லைன்னா ரிவர்ஸ் பண்ணிடணும். ரிவர்ஸ் பண்ணிடணும் ஏற்றத்தில் இருக்கிற. அப்போ அவங்க கிளச் கண இங்கே வச்சு தொங்கல்ல மட்டும் ஓடலாம், அங்கே அப்படி ஓடலாம்.
அதுவும் கொடுப்பாங்க. இப்போ இதில் நிற்கிற bike பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் பார்க்க யோசிப்பீங்க இந்த bike என்ன விலை போகும் அப்படின்னு கணக்கெல்லாம் யோசிப்பீங்க. ஆனால் இந்த பைக்கின் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் 3,99,999. ஓகே, இந்த bike பார்த்தீங்கன்னு சொன்னால் 4 லட்சம் எல்லாம் இல்லை, 3,99,999 ரூபா. ஒரு ரூபா வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி உங்களுக்கு 4 லட்சத்துக்கு ஒரு ரூபா குறைவா மனசும் அதான் இருக்கு. நான் bike நம்பரையும் உங்களுக்கு பாருங்க, நான் உங்களுக்கு வடிவாக பைக்கையும் காட்டுறேன். வேணுமெண்டா ஒருக்கா நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியும் பார்ப்போம் bike எப்படி நிற்குதுண்டு. மற்றது இன்றைக்கும் நாளைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் பைக்குகள் வந்து இங்கே கொண்டு வந்து வந்தாங்க. வந்தீங்கன்னு சொன்னால் இப்போ இந்த bike மட்டுமன்று இல்லை, இப்போ இன்றைக்கும் பைக்குகள் வந்து வரப்போகுது. அது மாதிரி வந்து நாளைக்கும் வந்து பைக்கை கொண்டு போய் உங்களோட விலைக்கு ஏற்ற மாதிரி இங்கே வந்து முதல் வந்து பாருங்க. வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் போங்க வரைக்கும் வாங்க அப்படின்ற மாதிரி தான் அப்படின்னு சொல்லலாம். நம்பி வாங்க, சந்தோஷமாக போங்கன்ற மாதிரி நீங்கள் ஒரு 5-6 லட்சம் ரூபா காசு கொண்டு வந்தீங்கன்னு சொன்னால் நல்ல bike வந்து வாங்கிட்டு போகலாம். தான் ஓடி. ஓகே, இதோட வந்து நாங்கள் இந்த வீடியோ வந்து முடிச்சு கொள்ள போகிறோம். யாராச்சும் நீங்கள் bike எடுக்கணும் அப்படின்னு சொன்னால் விலையை பற்றி யோசிக்காதீங்க. இங்கே வந்து அவங்களோட கதைச்சு எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். எல்லா பைக்கின் நம்பரும் காட்டியிருக்கேன். மற்றது கூடுதலான bike வந்து ப்ரைஸ் சொல்லியிருக்கேன். இப்போ வந்து பைக்கில் வந்து கொண்டு வந்து கொண்டிருக்கணும். நாளைக்கு வந்து கொண்டு விடும். அதில் நீங்கள் வந்து நேராக வந்து அவங்களோட கதைச்சு தீர்மானித்து பைக்கில் வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வர வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எஸ்எஸ் கோலுக்கு முன்னால் வந்தீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து பைக்கை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பார்த்து உங்களுக்கு பிடிச்சுன்னு சொன்னால் நீங்கள் வந்து கண்டிப்பாக எடுங்க. நம்ம சேனல் யாராச்சும் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் ஒரு நல்ல வீடியோட உங்களை சந்திக்கலாம். Thank you, bye bye.